Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதிதாக பேன் கார்டுகள் 2.0 என்ற திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்குது. ஸோ பழைய பேன் கார்டுகள்லாம் செல்லுமா, புதிய பேன் கார்டுகளை வந்து நீங்கள் எப்படி விண்ணப்பம் செய்யணும், அதுக்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். மேலும் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பழைய பேன் கார்டுகள் வந்து உங்களுக்கு செல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக எப்படி நீங்கள் PAN card 2.0 apply பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு கெட் PAN card அப்படின்னு ஒரு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்கும். உங்களுடைய name, mobile number, mail ID இதை தான் கேட்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவோம். அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மொத்தம் 6 ஸ்டெப் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக இல்லை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதா இல்லை சேலரி அந்த மாதிரி வந்து ஒரு 6 ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்குது. ஸோ அந்த நேமை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்டே கேட்குது. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் டேட் ஆஃப் பர்த்டே எல்லாமே வந்து கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பேன் கார்டில் வந்து எரர்களை வந்து தவிர்க்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செஞ்ச 30 நாட்களுக்குள் வந்து நீங்கள் வந்து பிழை திருத்தம் வந்து செய்து கொள்ளலாம் 3 முறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒவ்வொரு முறையும் பிழை திருத்தம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபாய் 75 பைசா வந்து வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயில் ஐடி, பேர், டேட் ஆஃப் பர்த்டே இது எல்லாத்தையும் நம்ம கொடுத்து வந்து கீழே இருக்கிற அக்ரியை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே இருக்க அந்த I'm at reboot அப்படின்றத வந்து டிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிட்டு உங்களுடைய டோக்கன் நம்பர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டினியூ டு பேன் அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 ஸ்டெப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கிட்ட 5 ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 5 ஸ்டெப்பில் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஒவ்வொன்றா நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து PAN card வந்து 30 நாட்களுக்குள்ளே வந்து கிடைக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் பிவிசி PAN card வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிவிசி PAN card பெற நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50 ரூபாய் நீங்கள் ஆன்லைன் வழியாகவே செலுத்தி நீங்கள் வந்து அந்த பிவிசிக்கான பேன் கார்டுகளை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய PAN card செல்லாத அப்படின்ற ஒரு அச்சமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் செல்லும். இதில் பார்த்தீங்கன்னா QR scan வரும். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் நீங்கள் முதலே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 5 ஸ்டெப்பு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வித்தின் வந்து உங்களுக்கு வந்து 30 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு புதிய PAN card வந்து கிடைக்கும்.